எடுத்தாங்க. அம்பேத்கர் எடுத்தாங்க. அம்பேத்கர் எடுத்தாங்க எடுத்தாங்க கிட்ட போய் எடுத்தாங்க. பட்டேல் பட்டேல் எங்க இருக்காங்க? சர்தார் வல்லபாய் பட்டேல் எங்க இருக்காங்க? பட்டேல் எடுத்தாங்க. எங்க இருக்காங்க? பகத்சிங் எங்க இருக்காங்க? பகத்சிங் சூப்பர். நேதாஜி எங்க இருக்காங்க? நேதாஜி நேதாஜி எடுத்தாங்க. லட்சுமி பாய் எங்க இருக்காங்க? லட்சுமி பாய் நேரு மாமா எங்க இருக்காங்க? நேரு மாமா வெரி குட். சாஸ்திரி எங்க இருக்காங்க? லால் பகதூர் சாஸ்திரி எங்க இருக்காங்க? உம் சரோஜினி நாயுடு எங்க இருக்காங்க? Sarojini Naidu very good. Rajendra Prasad, Kasturba, very good, super. Clap பண்ணுங்க. Very good. India India எடுத்தாங்க. India, Germany Germany எங்க இருக்கு? ஜெர்மனி ஜெர்மனி எடுத்தாங்க. ஜெர்மனி எங்கம்மா இருக்கு? எடுத்தாங்க. ஜெர்மனி எடுத்தாங்க. ம் ஜெர்மனி எங்க இருக்கு? எடுத்தாங்க. Very good. Sri Lanka எங்க இருக்கு? ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா எங்க இருக்கு? ஸ்ரீ எடுத்தாங்க. Very good. Nepal Nepal எங்க இருக்கு? நேபாள். பாகிஸ்தான் இருக்குடா. பாகிஸ்தான் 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 எங்க இருக்கு? Very good. USA எங்க இருக்கு? U S A U U S A. Canada Canada எடுத்தாங்க. Canada very good. Iran Iran, China, Australia, Denmark, very good. இது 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 நிறைய பண்றா, இதெல்லாம் நிறைய பண்றா அப்படின்னு சொல்லி. இந்த மெடல் மெடல்.
மகன் கவின் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். அவன் வந்து ஒன்றரை வயசுலேருந்து நல்லா அவ்வளோ நாலேஜ் நல்லா நிறைய பேசுவான், பண்ணான். அப்போ வந்து நான் சரி நார்மலாக உள்ளதுக்காக ஒரு சார்ட் வாங்கி சொல்லி கொடுத்தேன். அனிமல்ஸ் ஃப்ரூட்ஸ்லாம் எல்லாமே சொல்லி கொடுத்தேன். நார்மலாக அவனே சொல்ல ஆரம்பிக்கும் போது நிறைய சொன்னான். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் அப்போ தெரியல ஒன்றும், சரி நார்மல் தானே அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் அப்புறம் நிறைய சொல்ல ஆரம்பிக்கும் போது உங்க அப்பாவும் சரி இதை வெளிக்கொண்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஃபர்ஸ்ட் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டுக்கு அப்ளை பண்ணோம். அது வந்து நாங்கள் அப்ளை பண்ணோம், வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னாங்க. எடுத்து அனுப்பினோம், எவிடன்ஸ் அனுப்பினோம். அனுப்பி உடனே அவங்க வந்து ரிப்ளை பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ரெக்கார்டு ஓகே ஆயிடுச்சு, உங்க பையன் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி. இப்போ டென் டேஸ்க்கு முன்னாடி தான் ரெக்கார்டு வீட்டுக்கு வந்துச்சு. அதை ப பையன் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். இன்னும் நிறைய ரெக்கார்டுக்கு நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய சொல்கிறான். நாங்கள் நிறைய அப்ரிஷியேட் பண்ண சொன்னோன்னு டக்குன்னு புரிஞ்சுக்கிறான். அது வந்து தெய்வீக செயல் தான் பண்றது. அது ரொம்ப எங்களுக்கு பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பா பேரு தர்மதுரை. அவங்க வந்து ஃபாரின்ல இருக்காங்க. ஃபாரின்ல இருந்தே நிறைய அப்ரிஷியேட் பண்றாங்க. வீடியோ கால்லேயே நிறைய அவனுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இவனுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே அவங்க கத்துக்கிட்டு அவங்க பாட்டா பாடி எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. இவங்க அவங்க தாத்தா கலைச்செல்வன், இவங்க கஸ்தூரி. எங்க அத்தைக்கு கொஞ்சம் கண்ணு தெரியாது, பிறந்ததுல இருந்து கண்ணு தெரியாது. அவங்க அவங்க ரெண்டு பையன், அவங்களுக்கு ரெண்டு பையன். அதுலயே பிள்ளைய வளர்த்துட்டாங்க. பையன் மேல வளர்த்து இப்ப எங்களை கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு பேரை பார்த்து அவங்களே நிக்க வச்சுட்டா, அப்படி பெருமையா நிக்க வச்சுட்டா. எங்களுக்கு அது ரொம்ப பெரிய சந்தோஷம். கொஞ்சம் லேட் பிரெக்னன்சி பிறந்தா அது வந்து எங்களுக்கு ரொம்ப பிறந்து இவ்வளவு பண்ணிருக்காங்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு. நம்ம இதுல யாருமே பண்ணல, நம்ம இவ்வளவு பண்ணிருக்கானே அப்படின்னு அவங்க அப்பா எல்லாம் அவ்வளவு ப்ரௌட் பண்றாங்க, அவ்வளவு பெருமைப்படுறாங்க. அந்த அளவுக்கு பெருமை எங்களை எங்களை உலகத்துக்கு தெரிய வச்சிருக்கான் அவன். அது வரைக்கும்.